வணக்கம் நண்பர்களே, தமிழ் புத்தாண்டான இந்த குரோதி வருடம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். நவகிரகங்கள்ல உச்ச நாயகனா சூரிய பகவான் விளங்கிட்டு வராரு. இவர் ஒவ்வொரு முறையும் இடம் மாறுறப்பதான் தமிழ் மாதம் பிறக்குது. இவர் மாதத்துல ஒரு முறை தன்னோட இடத்தை மாற்றி அமைக்கிறாரு. இந்த சித்திரை மாதம் மேஷ ராசியில சூரிய பகவான் உச்சமாகறாரு. இப்படி இருக்கிறப்ப இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இதுல மேல சிறப்பு என்னன்னா, குரு பகவானோடு சூரியன் அமரக்கூடிய இந்த ரொம்பவுமே அரிதாக நடக்கக்கூடிய இந்த கோச்சார அமைப்பு தான். குரு பகவானோடு சூரியன் சேர்றதுங்கிறது ரொம்பவும் அரிதான நிகழ்வு. இந்த சம்பவம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய வகையில தான் அமையிருக்குது. அந்த வகையில குறிப்பா சூரியன் மற்றும் குரு இவங்களோட இணைவு மிகச்சிறப்பா இருக்கக்கூடிய இந்த ஆண்டுகளால சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய பல தோஷங்கள் நீங்கணும். அந்த வகையில இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல விதமான பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியா நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மளால விடுபட முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. குறிப்பா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, பிரிந்திருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, அதே மாதிரி காதல் விவகாரம், பணவரவை உண்டாக்க செய்யறது, தொழிலை விருத்தியடைய செய்யறது, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, அதே மாதிரி திருமண பிரச்சனை, மன அழுத்தம், அதே மாதிரி மேலும் செவ்வாய் தோஷம், ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிகழ இருக்கக்கூடிய மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்க இருக்குது. கிரக பெயர்ச்சியால சில பேருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அந்த வகையில சித்திரை மாதத்துல குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். குரோதி ஆண்டுல ராகு சனி சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. இந்த கிரகங்களோட மாற்றத்தினால ரிஷபராசியில பிறந்தவங்களோட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே சுக்கிரனை ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ராகு லாபஸ்தானத்திலையும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் பயணம் செய்ய இருக்கிறதால அற்புதமான பலனை தான் பெற இருக்க போறீங்க. குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து உங்க ராசியை ஜென்ம குருவா இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். சனி பகவான் ஆண்டோட இறுதியில விரைய ஸ்தானத்திலையும் வர இருக்கிறதால பல வகையிலும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. செய்கிற தொழிலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே இந்த ஆண்டுகள்ல கிடைக்கும். அதே மாதிரி தண்ணீர்ல கொஞ்சம் கண்டம் இருக்கிறதால ஆறு அருவிகளை குளிக்கிறப்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ஆண்டுகள்ல ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்புக்குரியதாகவும் பார்க்கப்படுது. ஆன்மீக பயணங்களால உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி ஜென்ம குருவா குரு பகவான் மே ஒன்னாம் தேதியில இருந்தே உங்க ராசியில பயணம் செய்யறாரு. இதனால ஜென்ம குருங்கிறதால பண விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கிறதும், அதே மாதிரி யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கறதோ பணம் நகையை யாருக்கும் இரவல் தர்றதோ வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனமா இருங்க. அசைவ கார உணவுகளை குறைக்க பாருங்க. வீண் செலவுகளையும் நீங்க தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பதவி யோகம் தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. குருவோட பார்வை உங்க ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் ஆண்டுகள்ல விழுறதால, குரு உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும் பார்க்கறதால திருமணமாகி நீண்ட நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளோட பிடிவாதமும் குறையும். அதே மாதிரி மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி முந்தைய காலங்களில் அடிக்கடி கர்ப்ப சிதைவு ஏற்பட்டிருக்கிற நிலை இனி மாறும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. பிள்ளைகளோட உயர்கல்வி நல்ல விதமாக தான் முடியும். அதே மாதிரி கலசர சாணத்துல குரு பார்வை விழுறதால திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு உங்களுக்கான நேரம் வந்துடுச்சுன்னே சொல்லலாம். திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். அதே மாதிரி தம்பதிகளுக்கு இடையே நெருக்கமும் அதிகரிக்கும். வீட்டுல இது வரைக்கும் தடைப்பட்டு கொண்டிருந்த திருமண காரியங்கள் கைகூடி வரக்கூடிய நேரம். அயல் நாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. கூடவே நீங்க பேசுற வார்த்தையில கவனமா இருங்க. குருவோட பார்வை உங்களுக்கு யோகம் தரக்கூடிய வகையில தான் இந்த ஆண்டுகளை அமைய போகுது. உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கறதால வருமானம் அதிகரிக்க தான் வைப்பாங்க. இது வரைக்கும் கடன்ல ஒரு பகுதியை செலவிட்டிருப்பீங்க. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து சேரும். பயணங்கள் எல்லாமே சாதகமா மாறும். பதவிகள், பட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரக்கூடிய வாய்ப்பும் இளைய சகோதரர்களோட வகையில நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி சகோதரிக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரம். முக்கிய பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். மனைவி வழி உறவுகளோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் நீங்கும். அதே மாதிரி வாகன சேர்க்கை கேது பகவான் ஐந்தாம் வீட்டுல பயணம் செய்யறதால சில பேருக்கு பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுது. ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி வியாபாரம் எல்லாமே நல்லாவே நடக்கும். அதே மாதிரி பெற்றோர்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படுங்கிறதால மருத்துவ செலவும் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால பெற்றோர்களோட உடல்நல பிரச்சனைகளை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன் யோசனையும் கொஞ்சம் தேவைப்படுது. மற்றவங்களோட பேச்சை கேட்டு புதிய முதலீடுகளை எதுவுமே செய்யாதீங்க. உத்தியோகத்துல வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கும். அரசு வேலை, பதவி உயர்வுக்கான தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சம்பளம் கூடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் தேடி வரப்போகுது. மாணவர்களா இருக்கிறவங்க தொடர்ந்து பாடங்கள்ல கவனம் செலுத்த பாருங்க. அதிக அக்கறையோடு படிச்சீங்கன்னா வெற்றி கனியை உங்களால ருசிக்க முடியும். ஒரு சிலருக்கு கல்வியில தடை முந்தைய காலங்களில் ஏற்பட்டிருக்கும். இந்த குரோதி புத்தாண்டுல ரிஷபராசி மாணவர்களுக்கு சிறப்புக்குரிய மாதமா, அதாவது ஆண்டுகளா அமையப்போகுது. ரிஷபராசிக்காரங்க மேலும் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யறது நல்லதா சொல்லப்படுது. சஷ்டி கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல பாலாபிஷேகம் செஞ்சு வழிபட்டீங்கன்னா பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். சங்கடங்களையும் சவால்களையும் எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குரோதி ஆண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதனைகள் நிறைந்த ஆண்டாதான் அமைய போகுது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க இந்த குரோதி ஆண்டுகள்ல உழைப்பால முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடியங்க. அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கு சுயமா சுய சிந்தனையோடு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்தி கொள்வீங்க. அதே மாதிரி உயர் ரக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உடல் பலத்தை காட்டிலும் மனோபலம் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் அதிகரிக்கும். பண வருமானமும் அதிகரிக்கும். இடையில விட்ட சில பணிகளை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே அறுத்தெறிய போறீங்க. சேமிப்பு முதலீடு தொடர்பான எண்ணங்களும் மேம்பட போகுது. உடல் ஆரோக்கியம் இன்னல்கள் எல்லாமே விலகும். அதே மாதிரி உணவு விஷயத்துல நீங்க கூடுதல் விழிப்புணர்வு இருக்கிறது அவசியம். புதிய முயற்சிகளை தடைகளை சந்திச்சுட்டு இருந்தாலும் இலக்குகளை உங்களால அடைய முடியும். அதே மாதிரி கடன்களை அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அமைய போகுது. குடும்பத்துல இந்த ஆண்டுகள்ல மகிழ்ச்சி நிலவும். வாகன பயணத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வெளிநாடு பயணத்துல இருந்த தடைகளும் இனி குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைங்க பத்தின கவலை மனசுல ஏற்பட்டு நீங்களாம். குழந்தைகளை வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது தொடர்பான எண்ணங்களும் உண்டாகும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையோட செயல்பட பாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய வேலைக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமான சூழ்நிலையாக தான் இந்த குரோதி ஆண்டுகள் அமைய இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு, கௌரவ பொறுப்பும் கிடைக்கும். வேலை நிமித்தமான கருத்துக்களை மட்டும் நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. உயர் அதிகாரிகளோட இடத்துல பொறுமையா இருங்க. கடினமான சூழ்நிலையும் சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. அதே மாதிரி பணிபுரிய இடத்துல சில மாற்றங்களும் வாய்ப்புகளுக்கும் உண்டான சூழலும் அமையும். தொழில் துறையில பாக்குறப்ப போட்டி பொறாமைகள் படிப்படியா குறையும். வீண் பிரச்சனைகளை சிக்கியிருக்கிறவங்க அதிலிருந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி கூட்டாளிகள் வழியில ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் வியாபாரம் அபிவிருத்திக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஏற்படும். விவசாயிகளா இருக்கிறவங்க மகசூல்ல உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். மாற்று பயிர் விளைச்சல்ல ஆலோசனையை கேட்டு அதுக்கப்புறமா முடிவெடுக்க பாருங்க. அரசு வழியில இருந்த பிரச்சனை நிதானமா கையாண்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன் உண்டாகக்கூடிய ஆண்டாகவும் வெளிவட்டத்துல மதிப்பு மரியாதை உயரும். முயற்சிக்குண்டான பாராட்டும் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். கட்சியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் தொண்டர்கள் உங்க பேச்சுக்கு மதிப்பளிச்சு செயல்படுவாங்க. அதே மாதிரி கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகக்கூடிய சூழ்நிலை. சக கலைஞர்கள் புதிய வாய்ப்புகளை தேடி தருவாங்க. ரசிகர்களோட எண்ணங்களை தெரிஞ்சு செயல்படுறதும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் கிடைக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக தான் இருக்கும். அரசு வழியில பாராட்டும் மதிப்பும் உயரப்போகுது. பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சகோதரர்களோட வழியில அலைச்சல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி கணவர் வழி உறவினர்களோட மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரும். வேலைக்கு போறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் குடும்பத்தினர் மத்தியில செல்வாக்கும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டுகள்ல இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை இந்த ஆண்டுகள்ல மேம்படலாம். விளையாட்டு போட்டிகள்ல தனிப்பட்ட ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்க போகுது. ஆசிரியர்களோட அறிவுரையை ஏற்று நடக்கிறது மேலும் நல்லது. மருந்து தொடர்பான பிரச்சனை அடிக்கடி தோன்றி வரையலாம். எதுலையுமே நேர்மறை சிந்தனையோட செயல்பட பாருங்க. உயர்கல்வியில எதிர்பார்த்த முடிவும் உங்களுக்கு கிடைக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுறப்ப புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கலாம். விரும்பின பாடப்பிரிவுகளும் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டுகளில் சனிக்கிழமை தோறுமே அனுமனை வழிபட்டு வாங்க. காரிய தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு நாம இந்த பதிவு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.